ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் கடையில் மாவட்ட வாரியாக ரிசல்ட் எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்காங்க. அது குறித்து சில முக்கியமான தகவல்களை இந்த வீடியோவில் உங்களுக்காக சொல்ல போகிறேங்க. சற்று முன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இருபத்தி ஓரு மாவட்டத்துடைய ரிசல்ட் அனைத்துமே பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரேஷன் ஷாப்பை பொறுத்த வரைக்கும் வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகுமா? ஏன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான பீப்புள் தான் மாவட்ட வாரியாக. ஸோ உதாரணத்துக்கு தருமபுரி மாவட்டத்தை நீங்கள் எடுத்துக்கினாலே போகிறோம், நமக்கு நேற்று ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணாங்க இல்லையா? ஸோ ரிசல்ட் பப்ளிஷ் பண்ண போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கோரிக்கைகள், போராட்டங்கள் எல்லாமே நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் காணப்படுது. ஆனால் எடுத்திருக்கிறது ஆட்கள் சேல்ஸ்மேன் அப்படி பார்க்குறப்ப வெறும் நூறு பேர் மட்டும்தான் எடுத்திருக்காங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்களே இருபதாயிரம் பேர் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்காங்க. ஆனால் பட் செலெக்ஷன் ஆனவங்க, ப்ரொவிஷனான செலெக்ஷன் லிஸ்ட்டில் பேர் வந்திருக்கவங்க வெறும் நூறு நபர்கள். இதே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ போயிட்டு வந்தப்பவே அவங்க சொல்ல பதில்கள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்கோர் எல்லாமே போட்டிருக்காங்க, இன்டர்வியூ மார்க்ஸ் எல்லாமே கண்டிப்பாக எனக்கு வாய்ப்பு கொடுக்கும், இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடை பணியாளர்களாக நான் மாறிடுவேன் அப்படின்னு சொன்னவங்க யாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த செலெக்ஷன் லிஸ்ட்டில் வரல. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் லிஸ்ட்டில் பலதரப்பட்ட மாற்றம் இருக்கா, இல்லை மீண்டும் ஒரு செலெக்ஷன் லிஸ்ட்டு வெளியிடுவாங்களா அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து கேள்விகள் கேட்குறீங்க. ஸோ நிச்சயமாக நூறு சதவீதம் செகண்ட் செலெக்ஷன் லிஸ்ட்டு அந்தந்த மாவட்டத்திற்கு வெளியிடுவதற்கு இன்னொரு டைம் வாய்ப்புகள் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட வாரியாக இருக்கிற drb இணையதளத்தில் தான் உங்களுக்கு பதிவிட போகிறாங்க. சற்று முன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த தென்காசி, மதுரை மாவட்டத்திற்கு எல்லாத்துக்குமே ரிசல்ட் அனைத்துமே பப்ளிஷ் செய்யப்பட்டிருக்கு. ஒவ்வொரு மாவட்ட வாரியாக நீங்கள் ரிசல்ட்டை நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அதோடைய உண்மை நிலவரம் என்ன அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ ஒரு தற்காலிகமான செலெக்ஷன் லிஸ்ட்டு தான். ஸோ அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பர்மனெண்ட் ஆகணும் அப்படின்னா மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு மட்டும்தான் இந்த இந்த இதுக்கப்புறம் இந்த ரேஷன் ஷாப்பில் உங்களால் பர்மனெண்ட் ஆகவே வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட சான்றிதழ் சரிபார்ப்பின் பொழுது சில நீங்கள் இன் இன்டர்வியூ நேர்காணலில் காட்டப்பட்ட சான்றிதழ்கள் வந்து உண்மைத்தன்மை செக் பண்ணுவாங்க. அந்த சான்றிதழ்கள் ஏதாவது உங்ககிட்ட குளறுபடியாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலை வாய்ப்பை நீங்கள் இழந்துட நேரிடுங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொஃபஷனான செலெக்ஷன் லிஸ்ட்டில் பேர் வந்துருச்சு, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பெயர்கள் வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் எல்லாருமே எதிர்பார்க்கலாம். ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாய்ப்புகள் பறி போகுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதை வந்து நீங்கள் உங்களுடைய சான்றிதழ்கள் எல்லாமே சரியாக இருக்கிற மாதிரி செக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா சான்றிதழ் சரியாக இல்லை அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்படும். ஓகேங்களா? ஸோ நிறைய பேருடைய பெயர்கள் விடுபட்டிருக்கு அப்படின்னு நிறைய பேர் கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ பெயர்கள் விடுபட்டிருந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் செலெக்ஷன் லிஸ்ட்டு வெளியிட போகிறாங்க. அதில் உங்களுடைய பெயர்கள் அட்டாச்மெண்ட் ஆகும் அப்படின்றத நிச்சயமாக நம்பலாங்க. ஸோ வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு மாவட்டத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நூறு பத்து அந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு இருக்காங்களே தவிர பெரிய லெவல் வேகன்சிஸே போட மாட்டேங்காங்க. ஆனால் ஒரு ஊழியர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்தில் ஒரு ஊழியர் ஐந்து ஆறு கடைகளை பார்க்கும் நிலைமை இருக்குது. ஸோ அப்படி எடுக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்தில் ஒரு ஆறுநூறு ரேஷன் கடை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு நபராவது ஒரு மாவட்டத்திற்கு தேவைப்படுவது உறுதி. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்திற்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப ஒரு ஆயிரம்னு பார்க்குறப்ப கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேராவது ரேஷன் கடை ஊழியர்கள், பேக்கேஜர், சேல்ஸ்மேன் மற்றும் கட்டுநர்களை எடுத்தால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா சரிவர பொருட்கள் அனைத்துமே மக்களுக்கு கொண்டு சேர்க்க முடியும். ஏன்னா ரேஷன் பொருட்களை பொறுத்த வரைக்கும் வாரத்துக்கு ஒரு டைமு அப்படியெல்லாம் இல்லை. இப்போ தினசரியும் சில கடைகள் சில கடைகள் எல்லாமே செயல்பட்டு வருது. எந்த ஊர்லேருந்து வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போயிட்டு ரேஷன் கடையில் போயிட்டு உங்களுக்கு பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி எந்த ஸ்டேட் விட்டு கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாடு ஒரே இந்தியான்றதுனால ஸோ இப்படி போகிறதுனால ஊழியர்கள் பற்றாக்குறையால் பல்வேறு இடங்களில் ரேஷன் கடைகள் அனைத்துமே மூடப்பட்டிருக்கு. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா சரிவர வந்து தினசரி திறக்கணும். அப்படி அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணியாளர்களை அதிக அளவில் நியமிச்சா மட்டும்தான் இது நடக்கும் அப்படின்றது சாத்தியமாகும் அப்படின்றது குறிப்பிட்டே சொல்லியிருக்காங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையுடைய வேகன்சிஸ் அனைத்துமே இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பனிடம் மனுக்கள் எல்லாமே தினசரி கொடுத்துட்டே வராங்க. அவரு வந்து பார்த்தீங்கன்னா மனுக்கள் மேலே ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்ட்டு முதல்வர்கிட்ட பேசிட்டு ஒரு நல்ல முடிவாக சொல்கிறேன். கூட்டுறவுத்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா மீதி இருக்கிற மாவட்டத்துடைய ரிசல்ட் நாம எப்போ எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம், கோவை, மதுரை இந்த மாவட்டத்துடைய ரிசல்ட் இன்னும் சற்று நேரத்தில் வெளியாகும் என்பது நமக்கு கிடைக்கப்பட்ட அதிகாரிகள் தர தரப்பில் கிடைக்கப்பட்ட ஒரு ஆடியோ அப்டேட்டுங்க. ஸோ நண்பர்களே கவலையப்பட வேண்டாம். ஒரு திங்கட்கிழமை காலை மீதி இருக்கிற மாவட்டத்துடைய பத்து மா பதினஞ்சு மாவட்டத்துடைய ரிசல்ட்டு அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாங்க. drb மற்றும் ரேஷன் ஷாப் சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெறணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஹாய், ஹலோ அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் மாவட்ட வாரியாக ரிசல்ட் எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்காங்க. அது குறித்து சில முக்கியமான தகவல்களை இந்த வீடியோவில் உங்களுக்காக சொல்ல போகிறேங்க. சற்று முன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இருபத்தி ஓரு மாவட்டத்துடைய ரிசல்ட் அனைத்துமே பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரேஷன் ஷாப்பை பொறுத்த வரைக்கும் வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகுமா? ஏன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான பீப்புள் தான் மாவட்ட வாரியாக. ஸோ உதாரணத்துக்கு தருமபுரி மாவட்டத்தை நீங்கள் எடுத்துக்கினாலே போகிறோம், நமக்கு நேற்று ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணாங்க இல்லையா? ஸோ ரிசல்ட் பப்ளிஷ் பண்ண போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கோரிக்கைகள், போராட்டங்கள் எல்லாமே நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏன்னா வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் காணப்படுது. ஆனால் எடுத்திருக்கிறது ஆட்கள் சேல்ஸ்மேன் அப்படி பார்க்குறப்ப வெறும் நூறு பேர் மட்டும்தான் எடுத்திருக்காங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்களே இருபதாயிரம் பேர் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்காங்க. ஆனால் பட் செலெக்ஷன் ஆனவங்க ப்ரொவிஷனான செலெக்ஷன் லிஸ்ட்டில் பேர் வந்திருக்கவங்க வெறும் நூறு நபர்கள். இது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ போயிட்டு வந்தப்பவே அவங்க சொல்ல பதில்கள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்கோர் எல்லாமே போட்டிருக்காங்க, இன்டர்வியூ மார்க்ஸ் எல்லாமே கண்டிப்பாக எனக்கு வாய்ப்பு கொடுக்கும், இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடை பணியாளர்களாக நான் மாறிடுவேன் அப்படின்னு சொன்னவங்க யாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டில் வரல. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் லிஸ்ட்டில் பலதரப்பட்ட மாற்றம் இருக்கா, இல்லை மீண்டும் ஒரு செலெக்ஷன் லிஸ்ட்டு வெளியிடுவாங்களா அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து கேள்விகள் கேட்குறீங்க. ஸோ நிச்சயமாக நூறு சதவீதம் செகண்ட் செலெக்ஷன் லிஸ்ட்டு அந்தந்த மாவட்டத்திற்கு வெளியிடுவதற்கு இன்னொரு டைம் வாய்ப்புகள் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட வாரியாக இருக்கிற drb இணையதளத்தில் தான் உங்களுக்கு பதிவிட போகிறாங்க. சற்று முன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த தென்காசி, மதுரை மாவட்டத்திற்கு எல்லாத்துக்குமே ரிசல்ட் அனைத்துமே பப்ளிஷ் செய்யப்பட்டிருக்கு. ஒவ்வொரு மாவட்ட வாரியாக நீங்கள் ரிசல்ட்டை நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அதோடைய உண்மை நிலவரம் என்ன அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ ஒரு தற்காலிகமான செலெக்ஷன் லிஸ்ட்டு தான். ஸோ அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பர்மனெண்ட் ஆகணும் அப்படின்னா மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு மட்டும்தான் இந்த இந்த இதுக்கப்புறம் இந்த ரேஷன் ஷாப்பில் உங்களால் பர்மனெண்ட் ஆகவே வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட சான்றிதழ் சரிபார்ப்பின் பொழுது சில நீங்கள் இன் இன்டர்வியூ நேர்காணலில் காட்டப்பட்ட சான்றிதழ்கள் வந்து உண்மைத்தன்மை செக் பண்ணுவாங்க. அந்த சான்றிதழ்கள் ஏதாவது உங்ககிட்ட குளறுபடியாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலை வாய்ப்பை நீங்கள் இழந்துட நேரிடுங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொஃபஷனான செலெக்ஷன் லிஸ்ட்டில் பேர் வந்துருச்சு, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பெயர்கள் வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் எல்லாருமே எதிர்பார்க்கலாம். ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாய்ப்புகள் பறி போகுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதை வந்து நீங்கள் உங்களுடைய சான்றிதழ்கள் எல்லாமே சரியாக இருக்கிற மாதிரி செக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா சான்றிதழ் சரியாக இல்லை அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்படும். ஓகேங்களா? ஸோ நிறைய பேருடைய பெயர்கள் விடுபட்டிருக்கு அப்படின்னு நிறைய பேர் கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ பெயர்கள் விடுபட்டிருந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் செலெக்ஷன் லிஸ்ட்டு வெளியிட போகிறாங்க. அதில் உங்களுடைய பெயர்கள் அட்டாச்மெண்ட் ஆகும் அப்படின்றத நிச்சயமாக நம்பலாங்க. ஸோ வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு மாவட்டத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நூறு பத்து அந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு இருக்காங்களே தவிர பெரிய லெவல் வேகன்சிஸே போட மாட்டேங்காங்க. ஆனால் ஒரு ஊழியர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்தில் ஒரு ஊழியர் ஐந்து ஆறு கடைகளை பார்க்கும் நிலைமை இருக்குது. ஸோ அப்படி எடுக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்தில் ஒரு ஆறுநூறு ரேஷன் கடை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு நபராவது ஒரு மாவட்டத்திற்கு தேவைப்படுவது உறுதி. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்திற்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு அப்படின்னு அவன் பார்க்குறப்ப ஒரு ஆயிரம்னு பார்க்குறப்ப கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேராவது ரேஷன் கடை ஊழியர்கள், பேக்கேஜர், சேல்ஸ்மேன் மற்றும் கட்டுநர்களை எடுத்தால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா சரிவர பொருட்கள் அனைத்துமே மக்களுக்கு கொண்டு சேர்க்க முடியும். ஏன்னா ரேஷன் பொருட்களை பொறுத்த வரைக்கும் வாரத்துக்கு ஒரு டைமு அப்படியெல்லாம் இல்லை. இப்போ தினசரியும் சில கடைகள் சில கடைகள் எல்லாமே செயல்பட்டு வருது.
எந்த ஊர்லேருந்து வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போயிட்டு ரேஷன் கடையில் போயிட்டு உங்களுக்கு பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி எந்த ஸ்டேட் விட்டு கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாடு ஒரே இந்தியான்றதுனால ஸோ இப்படி போகிறதுனால ஊழியர்கள் பற்றாக்குறையால் பல்வேறு இடங்களில் ரேஷன் கடைகள் அனைத்துமே மூடப்பட்டிருக்கு. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா சரிவர வந்து தினசரி திறக்கணும். அப்படி அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணியாளர்களை அதிக அளவில் நியமித்தா மட்டும்தான் இது நடக்கும் அப்படின்றது சாத்தியமாகும் அப்படின்றது குறிப்பிட்டே சொல்லியிருக்காங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையுடைய வேகன்சிஸ் அனைத்துமே இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பனிடம் மனுக்கள் எல்லாமே தினசரி கொடுத்துட்டே வராங்க. அவரு வந்து பார்த்தீங்கன்னா மனுக்கள் மேலே ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்ட்டு முதல்வர்கிட்ட பேசிட்டு ஒரு நல்ல முடிவாக சொல்கிறேன். கூட்டுறவுத்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா மீதி இருக்கிற மாவட்டத்துடைய ரிசல்ட் நாம எப்போ எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம், கோவை, மதுரை இந்த மாவட்டத்துடைய ரிசல்ட் இன்னும் சற்று நேரத்தில் வெளியாகும் என்பது நமக்கு கிடைக்கப்பட்ட அதிகாரிகள் தர தரப்பில் கிடைக்கப்பட்ட ஒரு ஆடியோ அப்டேட்டுங்க. ஸோ நண்பர்களே கவலையப்பட வேண்டாம். ஒரு திங்கட்கிழமை காலை மீதி இருக்கிற மாவட்டத்துடைய பத்து மா பதினஞ்சு மாவட்டத்துடைய ரிசல்ட்டு அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாங்க. drb மற்றும் ரேஷன் ஷாப் சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெறணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.